உலகிருள் ஓய்ந்திட உன் தந்தை சூரியன் கிழக்கில் உதித்தனனே. உத்தமா நீதியாய் ஒழுகிடும் புத்திரனே கிருதசர்மா. பலமுள்ள கிரகனே நேர்மையாய் பணி செய்யும் பகவான் நீயே. பாருளோர் பயந்திடும் பண்பினை கொண்டவா பாதம் சரணமையா. உலகிருள் ஓய்ந்திட உன் தந்தை சூரியன் கிழக்கில் உதித்தனனே.
அதை முடிச்சு அங்கே முடிச்சுக்கலாங்க.
உத்தமா நீதியாய் ஒழுகிடும் புத்திரனே கிருதசர்மா. பலமுள்ள கிரகனே நேர்மையாய் பணி செய்யும் பகவான் நீயே. பாருளோர் பயந்திடும் பண்பினை கொண்டவா பாதம் சரணமையா. சூரியனின் மனைவிமார் நால்வருள் மூத்தவள் சமுக்ஞா தேவி. சமுக்ஞாவின் நிழலென தன்னைப் போல் சாயலில் உண்டாக்கியவளே சாயாதேவி. சாயாவின் பிள்ளைகள் சாவர்ணி விஷ்டி தபதி கிருதசர்மா. கிருதசர்மா நீயே ஈசனின் நாசியால் சனீஸ்வரன் பட்டம் பெற்றாய். சூரியனின் மனைவிமார் நால்வருள் மூத்தவள் சமுக்ஞா தேவி. சமுக்ஞாவின் நிழலென தன்னைப் போல் சாயலில் உண்டாக்கியவளே சாயாதேவி. சாயாவின் பிள்ளைகள் சாவர்ணி விஷ்டி தபதி கிருதசர்மா. கிருதசர்மா நீயே ஈசனின் ஆசியால் சனீஸ்வரன் பட்டம் பெற்றாய். காசி ஸ்தலத்தில் லிங்கம் பிரதிஷ்டை செய்து நீ தவம் இருந்தாய். ஈஸ்வரன் மெச்சியே தன்னைப் போல் உன்னையும் ஓர் ஈஸ்வரனாக்கி வைத்தான். 9 கிரகத்தில் ஒன்றாக உன்னையும் உயர்வுற வைத்தான் ஈசன். அன்புடன் பணிந்திடும் அடியவர் கருளிட ஐயனே கண் திறவாய். காசி ஸ்தலத்தில் லிங்கம் பிரதிஷ்டை செய்து நீ தவமிருந்தாய். ஈஸ்வரன் மெச்சியே தன்னைப் போல் உன்னையும் ஓர் ஈஸ்வரனாக்கி வைத்தான். 9 கிரகத்தில் ஒன்றாக உன்னையும் உயர்வுற வைத்தான் ஈசன். அன்புடன் பணிந்திடும் அடியவர் கருளிட ஐயனே கண் திறவாய். தீட்சமாம் உன் பார்வை தீண்டவே உண்டாகும் தீமையென்பார். வாட்டிடும் உன்னாட்சி வளர்ந்து பின் முடிவிலே வளத்தையும் அளித்திடுவாய். கேட்டினைச் செய்யவும் நன்மையை கூட்டவும் வல்லமை உள்ளவன் நீ. ஓட்டிடத் தீமையை பரிகாரம் செய்கின்றோம் உவந்து நீ எழுந்தருள்வாய். தீட்சமாம் உன் பார்வை தீண்டவே உண்டாகும் தீமையென்பார். வாட்டிடும் உன்னாட்சி வளர்ந்து பின் முடிவிலே வளத்தையும் அளித்திடுவாய். கேட்டினை செய்யவும் நன்மையை கூட்டவும் வல்லமை உள்ளவன் நீ. ஓட்டிடத் தீமையை பரிகாரம் செய்கின்றோம் உவந்து நீ எழுந்தருள்வாய்.
ஒரு முகம் நாற்கரன் உடையவனாக நீ உன் கடனாற்றுகின்றாய். வரும் இன்ப துன்பங்கள் உருவாகும் காரணம் உன்னால் தான் என்றுரைப்பார். கருநிற ஆடையும் கருநீலமணி மாலை கொண்டு நீ காணுகின்றாய். காக்கை வாகனனே கருணை புரிந்தெம்மை காத்திட எழுந்தருள்வாய். ஒரு முகம் நாற்கரம் உடையவனாக நீ உன் கடனாற்றுகின்றாய். வரும் இன்ப துன்பங்கள் உருவாகும் காரணம் உன்னால் தான் என்றுரைப்பார். கருநிற ஆடையும் கருநீலமணி மாலை கொண்டு நீ காணுகின்றாய். காக்கை வாகனனே கருணை புரிந்தெம்மை காத்திட எழுந்தருள்வாய். மேலிரு கரங்களில் அம்புடன் வில்லையும் கொண்டிடும் வீரன் நீயே. கீழிரு கரங்களில் வாளுடன் வரதமும் பெற்றுள்ள தீரன் நீயே. இடப்பாகம் இருப்பவள் உந்தேவி நீலா இருகரம் கூப்புகின்றோம். முடம் பட்ட காலுடன் கடனாற்றும் கிரகமே முறையிட்டோம் எழுந்தருள்வாய். மேலிரு கரங்களில் அம்புடன் வில்லையும் கொண்டிடும் வீரன் நீயே. கீழிரு கரங்களில் வாளுடன் வரதமும் பெற்றுள்ள தீரன் நீயே. இடப்பாகம் இருப்பவள் உந்தேவி நீலா இருகரம் கூப்புகின்றோம். முடம்பட்ட காலுடன் கடனாற்றும் கிரகமே முறையிட்டோம் எழுந்தருள்வாய். மந்தனென்றும் பங்கு என்றும் கரியனென்றும் பெயர் கொண்ட மாண்பினை பெற்றவன் நீயே. மந்தமாய் நீ நடந்து ராசி 12 கடந்திட 30 ஆண்டாம். மந்தா சேவுடை என்ற பெயர்கள் கொண்ட மனைவிமார் உனக்கு உண்டாம். வந்தனம் மூவர்க்கும் வாட்டி வதைக்காமல் வரமருள் கண்மலர்வாய். மந்தனென்றும் பங்கு என்றும் கரியனென்றும் பெயர் கொண்ட மாண்பினை பெற்றவன் நீயே. மந்தமாய் நீ நடந்து ராசி 12 கடந்திட 30 ஆண்டாம். மந்தா சேவுடை என்ற பெயர் கொண்ட மனைவிமார் உனக்கு உண்டாம். வந்தனம் மூவர்க்கும் வாட்டி வதைக்காமல் வரமருள் கண்மலர்வாய். 30 ஆண்டு வாழ்ந்தவரும் 30 ஆண்டு கெட்டவரும் முழுமையாய் இல்லை என்பார். தப்பாமல் கெடுப்பதிலும் தவறாமல் கொடுப்பதிலும் உன்னைப் போல் யாரும் இல்லை. அப்பழுக்கில்லாத அகத்தோடு உனை தொழுதோம் அஞ்சேலென்றே அருள்வாய். ஆசைகளை மிக வளர்த்தால் அல்லல்களே மிஞ்சும் அருளவே எழுந்தருள்வாய். வில்வடிவ ஆசனத்தை விருப்பமாய்க் கொண்டவனே மேற்கு திசைவாசியே. குள்ள உருவமுடன் அலித்தன்மை கொண்டவனே கும்பிட்டோம் கண் திறவாய். தாமச குணம் கொண்டாய் கசப்புச் சுவை விரும்புவாய் தானியம் எள்ளை கொண்டாய். நாமம் உச்சரித்தே உன்னை நாள்தோறும் வலம் வந்தோம் நலம் விளைய எழுந்தருள்வாய்.
அதிதேவதை யமனை வலப்புறம் கொண்டவனே அழிக்காமல் ஆதரிப்பாய். இடப்புறம் பிரதி அதிதேவதை பிரஜாபதியை கொண்டவனே இருவிழி மலர்வாயே. இரும்பு உலோகத்தையும் நீலரத்தினத்தையும் விரும்பும் சனி பகவானே, பெரும் பக்தியோடுந்தன் திருவடி பணிகின்றோம், பிரியமாய் எழுந்தருள்வாய். பார்வையால் கணபதி பகவானையே தீண்டினாய், பாமரனுக்கு என்ன கதியோ? நேர்ந்தது எதனையும் நிச்சயம் அனுபவிப்போம், கருணை நீ வைத்திடையா. வாழ்ந்தவர் கெட்டவர் யாவரும் உன்னையே வணங்குவர் பயபக்தியாய். வளங்களை வழங்கவும் வல்லமை உள்ள நீ வாழ்த்திட எழுந்தருள்வாய். மூவர் முதல் தேவர் வரை அரக்கர் முதல் மாந்தர் வரை முனிவுடன் வாட்டுபவன் நீ. யாவருக்கும் அஞ்சாமல் உன் கடமை நீ ஆற்ற இறுதியிலே நன்மை உண்டாம். மூவுலகும் உன்னாட்சி மூளும் துயர் உன்மாட்சி முறையிட்டோம் கண்மலர்வாய். ஆவி துடிக்க வரும் அல்லல்களை நீ குறைக்க அன்புடனே எழுந்தருள்வாய். தமயந்தி மேலாசை தாங்காமல் நளன் தன்னை தவித்திடச் செய்தவன் நீ. உமையவளைப் பிரிந்தே ஈசனும் வாட்டமுற உன் வலிமை உலகறியும். உண்மையே பேசிட்ட உத்தமன் அரிச்சந்திரன் உன்னால் தான் புகழடைந்தான். பண்பாடி பயத்துடன் பரவினோம் பகவானே, பட்சமாய் எழுந்தருள்வாய். பொல்லாத நல்லவராய் புகழ்கின்றார் உன்னையே பொறுத்து ரட்சிக்கவே நீ வருவாய். எல்லோரையும் ஒரு நாள் இருகவே பற்றிடுவாய், எளியவர் கருளவே திருவுளங்கொண்டு எழுவாயே. தகுதி மிக உடைய தருமரையும் ஆட்டி வைத்தாய், தக்கன் வீழ்ச்சியுற்றான் ராவணனும் கெட்டானே. மிகுதியாய் வாட்டாதே மெலிந்தவர்கள் தாங்காரே, மேன்மை மிகுந்தவனே மெதுவாகக் கண் திறவாய். மங்கு சனி பொங்கு சனி மரணச்சனி என்றே மக்களை பிடிக்கின்றாய். பொங்கிடும் வளமெல்லாம் போன பின் தலை தூக்கி தழைக்கவும் செய்வாய் நீயே. எங்குள்ள போதிலும் யாருமே தப்பிடார் இழிவிலும் நிமிர்ந்து வாழ எங்களின் நெஞ்சிலே உறுதி குறையாமலே இருந்திட எழுந்தருள்வாய். அகலிகை கல்லாக அமரேந்திரன் அங்கத்தில் 1000 கண்ணாகவும் தகவுடை பிரம்மனின் ஒரு தலை அறுபடும் தன்மையில் நீ தீண்டினாய். மிகவும் பணிவோடு தகுந்த பரிகாரங்கள் மேன்மையாய் செய்து நின்றோம். அகமகிழ்ந்தே எங்கள் அவஸ்தையை குறைத்திட அன்புடன் எழுந்தருள்வாய்.
தன் தாயை இகழ்ந்ததனால் தண்டு கொண்டு யமன் தாக்க உன் வலதுகால் முடமானதே. என் குதிரை பூட்டிய இரும்பு தேரிலே எழிலோடு பவனி வருவாய். தக்கயாகத்தின் போது ஒரு கண்ணை இழந்திட்டாய் தணலாய் எரிப்பவன் நீ. அக்கறை காட்டியே அல்லலை தவிர்த்திட ஐயனே எழுந்தருள்வாய். குளிகனை பெற்றவனே கோரிக்கை ஏற்பவனே கும்பிட்டுப் போற்றுகின்றோம். கருநீலமேனியனே கருஞ்சாந்து பொட்டுடையாய் கருப்புடை காருண்யனே. பரமசிவனை போற்றும் பக்தனே பகவனே பதமலர் எண்ணிப் பணிந்தோம். வருந்துவோர் துயர் துடைக்க கருங்காக்கை வாகனத்தில் வருகை தர எழுந்தருள்வாய். ஆணின் வன்மையோடு பெண்ணின் மென்மையும் சேர அலிகிரகமானவனே ஐயா, வீணான ஆசைகளால் வேதனைகள் விளையுமென விளங்கவே செய்பவன் நீ. புகழெல்லாமும் அழிக்கும் பொன்பொருள் பேராசை புரிந்துன்னை போற்றுகின்றோம். மகர கும்பராசிகளில் ஆட்சி புரிபவனே மன்னிக்க எழுந்தருள்வாய். ஆணின் வன்மையோடு பெண்ணின் மென்மையும் சேர அலிகிரகமானவனே ஐயா, வீணான ஆசைகளால் வேதனைகள் விளையுமென விளங்கவே செய்பவன் நீ. புகழெல்லாமும் அழிக்கும் பொன்பொருள் பேராசை புரிந்துன்னை போற்றுகின்றோம். மகர கும்பராசிகளில் ஆட்சி புரிபவனே மன்னிக்க எழுந்தருள்வாய். துலாவினில் உச்சம் பெற்று மேஷத்தில் நீச்சமாகும் தூயவனே கலிபகவானே. ரிஷபம் மிதுனம் கன்னிராசிகளுக்கு நண்பனே கலக்கத்தை விலக்க வேண்டும். கடகம் சிம்மம் விருச்சிகம் பகையாக பாவிப்பவனே கருணை கூர்ந்து எழுந்தருள்வாய். தனுசும் மீனமும் உன் சமராசிகளாம் எங்கட்கு தஞ்சம் தர எழுந்தருள்வாய். துலாவினில் உச்சம் பெற்று மேஷத்தில் நீச்சமாகும் தூயவனே கலிபகவானே. ரிஷபம் மிதுனம் கன்னிராசிகளுக்கு நண்பனே கலக்கத்தை விலக்க வேண்டும். கடகம் சிம்மம் விருச்சிகம் பகையாக பாவிப்பவனே கருணை கூர்ந்து எழுந்தருள்வாய். தனுசும் மீனமும் உன் சமராசிகளாம் எங்கட்கு தஞ்சம் தர எழுந்தருள்வாய். எண் 8 உனது ஆதிக்கம் என்பதால் எட்டினை எண்ணிடக் கலங்குகின்றோம். புண்ணியம் செய்வார்தாம் பண்ணிடும் காரியம் புனிதமென அவரை தீண்டாய்.
பெண்மையும் ஆண்மையும் சமமாய் கலந்தவன் பேதமில்லாத ஆட்சி தன்மையைக் கொண்டுமே தாங்குவாய் தஞ்சமே தயவுடன் எழுந்தருள்வாய். எண் 8 உனது ஆதிக்கம் என்பதால் எட்டினை எண்ணிடக் கலங்குகின்றோம். புண்ணியம் செய்வார்தாம் பண்ணிடும் காரியம் புனிதமென அவரை தீண்டாய். பெண்மையும் ஆண்மையும் சமமாய் கலந்தவன் பேதமில்லாத ஆட்சி தன்மையைக் கொண்டுமே தாங்குவாய் தஞ்சமே தயவுடன் எழுந்தருள்வாய். காடுமலை குன்று மயானம் நீ நாடுமிடம் கவனத்தில் வைத்துக் கொண்டோம். அங்கத்தில் தொடை உன் பொறுப்பாம் நரம்பு மண்டலம் உன் ஆதிக்கம் என்று சொல்வார். எந்த ராசியிலும் லக்னத்தில் நீ இருந்தால் எவர்க்கும் இளமையில் இன்னல் நேரும். பொன் பொருள் போகமெல்லாம் இருந்தாலும் இதயமே புண்படுமாம் குறைக்கவே புனிதனே எழுந்தருள்வாய். காடுமலை குன்று மயானம் நீ நாடுமிடம் கவனத்தில் வைத்துக் கொண்டோம். அங்கத்தில் தொடை உன் பொறுப்பாம் நரம்பு மண்டலம் உன் ஆதிக்கம் என்று சொல்வார். எந்த ராசியிலும் லக்னத்தில் நீ இருந்தால் எவர்க்கும் இளமையில் இன்னல் நேரும். பொன் பொருள் போகமெல்லாம் இருந்தாலும் இதயமே புண்படுமாம் குறைக்கவே புனிதனே எழுந்தருள்வாய். உன்னோடு குரு கூட சுகஸ்தானம் பெற்றவர்கள் உயர்ந்த படைப்பாளியாவார். மேஷத்தில் சனிதசை துன்பங்கள் உச்சமாம் ரிஷபத்தில் காரிய சித்தி. மிதுனத்தில் சனிதசை புகழ் வளர்ச்சி பதவி அதிகாரம் கடகத்தில் மன அமைதியின்மை. சிம்மத்தில் சனிதசை சொத்து நாசம் அவமானம் தரித்திரமும் தற்கொலையுமாம். உன்னோடு குரு கூட சுபஸ்தானம் பெற்றவர்கள் உயர்ந்த படைப்பாளியாவார். மேஷத்தில் சனிதசை துன்பங்கள் உச்சமாம் ரிஷபத்தில் காரிய சித்தி. மிதுனத்தில் சனிதசை புகழ் வளர்ச்சி பதவி அதிகாரம் கடகத்தில் மன அமைதியின்மை. சிம்மத்தில் சனிதசை சொத்து நாசம் அவமானம் தரித்திரமும் தற்கொலையுமாம். கன்னியில் சனிதசை அதிகார அந்தஸ்து அரசுரவாம் துலாவில் தூரதேச பயணம் நேரும். விருச்சிகத்தில் சனிதசை வீண் விரயம் அவமானம் பொருள் இழப்பு பெருங்கவலையாம். தனுசில் சனிதசை இல்லறத்தில் மகிழ்ச்சியாம் கலையார்வம் பல மேன்மையாம். மகரத்தில் சனிதசை நிலபுலன் சேருமாம் வருமானம் கூடுமென்பார். கன்னியில் சனிதசை அதிகார அந்தஸ்து அரசுரவாம் துலாவில் தூரதேச பயணம் நேரும். விருச்சிகத்தில் சனிதசை வீண் விரயம் அவமானம் பொருள் இழப்பு பெருங்கவலையாம்.
தனுசில் சனிதசை இல்லறத்தில் மகிழ்ச்சியாம் கலையார்வம் பல மேன்மையாம். மகரத்தில் சனிதசை நிலபுலன் சேருமாம் வருமானம் கூடுமென்பார். கும்பத்தில் சனிதசை பொன்பொருள் புகழ் ஓங்கும் வெளிநாடு போகும் வாய்ப்பாம். மீனத்தில் சனிதசை தீர்த்த யாத்திரை தேவ தரிசனம் ஆன்மீகம் மேன்மைகள் சித்திக்குமாம். மானத்தோடு வாழும் மாண்பினை அழிக்காதே மண்டியிட்டு வணங்குகின்றோம். ஈனப்படுத்தாதே இழிவினில் தள்ளாதே இன்முகத்தோடெழுந்தருள்வாய். எண்ணெய் தீபமிட்டோம் ஏழைக்கு தானமிட்டோம் விரயச்சனி நீங்க வேண்டும். முக்கூட்டு எண்ணெய் விளக்கேற்றி வலம் வந்தோம் ஜென்மச்சனி நீங்க வேண்டும். எள் முடிச்சிட்டு தீபம் ஏற்றியே ஆராதித்தோம் பாதச்சனி நீங்க வேண்டும். அன்றாடம் காக்கைக்கு அன்னமிட்டு பின் உண்டோம் அல்லலை தீர்க்க எழுவாய். நவக்கிரக ஹோமம் சுதர்சன ஹோமம் நலமாக ஆயுள் ஹோமம் அவலம் குறைந்திடவே அருள் நாடிச் செய்கின்றோம் ஐயனே எழுந்தருள்வாய். நீலாதேவியை மணந்த நிர்மலனே நீதிமானே நீ உறக்கம் கலைய வேண்டும். நெடுந்துயர் விலக்கியங்கள் நெஞ்சத்தில் நிம்மதி சேர் நிமலனே எழுந்தருள்வாய். இரும்புச் சட்டியில் நல்லெண்ணெய் இட்டே முகம் பார்த்து இஷ்டமாய் தானம் செய்தோம். பெருந்துன்பம் கொடுத்திடும் பீடைகள் நீக்கவே பெருமனம் கொண்டு எழுவாய். தருவதிலும் வள்ளல் நீ தாங்கொணா கொடுமையே தந்திடில் தாங்குவோமா? வருந்திடும் மாந்தரை வாழ்விக்க வேண்டுமே வணங்கினோம் எழுந்தருள்வாய். இரும்புச் சட்டியில் நல்லெண்ணெய் இட்டே முகம் பார்த்து இஷ்டமாய் தானம் செய்தோம். பெருந்துன்பம் கொடுத்திடும் பீடைகள் நீக்கவே பெருமனம் கொண்டு எழுவாய். தருவதிலும் வள்ளல் நீ தாங்கொணா கொடுமையே தந்திடில் தாங்குவோமா? வருந்திடும் மாந்தரை வாழ்விக்க வேண்டுமே வணங்கினோம் எழுந்தருள்வாய். நளனை சோதித்து நற்பலனை தந்தாய் அவன் வேண்ட நள்ளாற்றில் கோயில் கொண்டாய். நள தீர்த்தத்தில் மூழ்கி அந்த நள்ளாற்றில் பூஜித்தோம் நலம் செய்ய எழுந்தருள்வாய். விஷ்ணு சஹஸ்ரநாமம் வெங்கடேஸ்வர ஸ்தோத்திரம் விரும்பும் நவக்கிரக ஸ்தோத்திரம் கோளறு திருப்பதிகம் வன்னி வில்வம் சங்கு புஷ்பம் சமர்ப்பித்து ஓதினோம் எழுந்தருள்வாய். நளனை சோதித்து நற்பலனை தந்தாய், அவன் வேண்ட நள்ளாற்றில் கோயில் கொண்டாய். நள தீர்த்தத்தில் மூழ்கி அந்த நள்ளாற்றில் பூஜித்தோம், நலம் செய்ய எழுந்தருள்வாய். விஷ்ணு சஹஸ்ரநாமம் வெங்கடேஸ்வர ஸ்தோத்திரம் விரும்பும் நவக்கிரக ஸ்தோத்திரம். கோளறு திருப்பதிகம் வன்னி வில்வம் சங்கு புஷ்பம் சமர்ப்பித்து ஓதினோம் எழுந்தருள்வாய். ஏழரை சனியனாய் எல்லோரையும் வாட்டுவாய், ஏற்ற பரிகாரம் செய்தோம். பாழ்படச் செய்வது மட்டும் உன் பணியில்லை, நல்ல பலனையும் தந்திடுவாய். தாளினை பற்றினோம் சரணம் சனீஸ்வரா சஞ்சலம் தீர்த்தருள்வாய். நாளும் உன் கோயிலை நம்பியே சுற்றினோம், நன்மைகள் தந்தருள்வாய். ஏழரை சனியனாய் எல்லோரையும் வாட்டுவாய், ஏற்ற பரிகாரம் செய்தோம். பாழ்படச் செய்வது மட்டும் உன் பணியில்.